வணக்கம். இது செய்தி மலரின் நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் ஒரு அலசல் நிகழ்ச்சி. இப்பொழுது நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தன்னுடைய கருத்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில தொழிற்சங்கத்தினுடைய மாநில தொழிற்சங்க தலைவர் திரு அன்பு தென்னரசன் அவர்கள் வந்திருக்கிறார். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சி இந்த இப்போ நீங்க பாத்தீங்கன்னா இப்போ முதல்ல நிலவரத்தை என்னன்னு சொல்லிடுறேன். கிட்டத்தட்ட தமிழகத்துல வந்து ஒரு தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் ஒரு முப்பத்தி ஆறு இடங்களுக்கிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் முன்னணியில் இருக்கு. அடுத்து திமுக அதிமுகவும் பிஜேபியும் ஒன்று ரெண்டுல முன்னணியில் இருக்கு. இந்த எக்ஸிட் போல் எல்லாம் நடந்தெல்லாம் தப்பு அப்படின்னு உங்களை போன்ற கட்சிக்காரர் எல்லாரும் பேசுனீங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மூன்றாவது இடத்துல கூட ஒரு எட்டு தொகுதியில தான் வந்திருக்க முடியுது. ஒரு சில இடங்கள்லாம் வந்து அறநூறு எழுநூறு ஆயிரம் வாக்கு தான், அதாவது மொத்தம் ஒரு லட்சம் வாக்குல எழுநூறு எண்ணூறு வாக்கு தான் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கு. ஏன் உங்களோட இலக்கை சரியா அடைய முடியல? நீங்க நினைத்தது நீங்க எவ்வளவு எதிர்பார்த்தீங்க? நீங்க
நாங்கள் எதிர்பார்த்தது இந்த மூன்றாவது இடம் அப்படின்றத அதை தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுல நாங்கள் உறுதியாக இருந்தோம். பொதுவாகவே எங்களுக்கு வந்து நாடாளுமன்ற தேர்தலை பற்றி அவ்வளோ அக்கறை கிடையாது. நாங்கள் வந்து தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தல் தான் எங்களுடைய முழு கவனமும் அதில் தான். ஆனால் தேர்தல் களம் அப்படின்னு வந்தபோது ஒதுங்கி நிற்கக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருந்தோம். இந்த தேர்தல் களத்தை சந்திச்சோம். இதில் வந்து யாருடைய வெற்றியும் மெச்சத்தக்க வெற்றி இல்லை. எங்களுடைய தோல்வி வந்து நாங்கள் மூணாவது இடம் என்பது
முப்பத்தி ஆறு இடங்கள்ல ஜெயிச்சிரு உங்க முன்னில இருக்காங்க. நீங்க மெச்சத்தக்க வெற்றி இல்லைன்னு எப்படி சொல்ல முடியும்?
எத்தனை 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 பேர் கூட்டணி, எத்தனை எத்தனை கட்சி கூட்டணி சொல்லுங்க, எத்தனை கட்சி கூட்டணி
அப்ப உங்களுக்கு புரியுதா? கூட்டணி அரசியல் தான் இங்க தமிழகத்துல ஜெயிக்குதுன்றத உணர்வீங்களா?
எங்களுக்கு வேண்டாம். கூட்டணி அரசியல் இன்றைக்கு கூட்டணி அரசியல் எதை சாதிக்க போறாங்க?
மக்கள் அதை நம்பி தானே ஓட்டு போடுறாங்க.
ஓட்டு போட்டவங்க வெறும் ஓட்டும் பதவி மட்டும் வச்சுக்கிட்டு அந்த பதவியின் மூலமாக இவர்கள் இந்த மக்களுக்கு என்ன செய்தார்கள்? நாங்க வந்து இந்த மக்களுக்கு ஒரு அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கிறோம். அப்போ அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும்னு நினைக்கும் போது நாங்கள் யாரோட முதல்ல வந்து அரசியல் மாற்றம், அடிப்படை மாற்றம்ன்றதுல முதல்ல ஊழலை ஒழிக்கணும். இந்த ஊழலை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லும் போது எந்த கட்சியோட நாங்கள் கூட்டணி சேர முடியும்? அதை மட்டும் நீங்க சொல்லுங்க.
இல்ல, இப்ப நீங்க வெற்றின்ற ஒரு இலக்கு இருந்தா தானே நீங்க நினைக்கிற சாதிக்க முடியும். இப்ப நீங்க தனியாவே நிக்கிற நிக்கிறேன்றீங்க.
இல்ல, நாங்க வெற்றியை நோக்கி இப்ப நீங்க எங்களை வந்து உற்று நோக்கிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க ஒரு ஊடகவியலாளரா எங்களை உற்று நோக்கிக்கிட்டு நாங்கள் படிப்படியாக முன்னேறி கொண்டிருக்கிறோம். இதுல வந்து மாற்று கருத்து இல்லை உங்களுக்கு.
ம்
அதுல என்ன இது, நாங்கள் எங்கள் இலக்கை அடைகின்ற வரையில் நாங்கள் போராடுவோம், உழைப்போம், வெற்றியை நோக்கி தான் முன்னேறிக்கிட்டு இருக்கிறோம். இதுல எங்களுக்கு பின்னடைவே கிடையாது. சென்ற தேர்தலில் ரெண்ட அந்த சென்ற
இல்ல, நீங்க போன வாக்கு இந்த வாக்கு சதவீதத்தை அதிகரிப்பது மட்டும்தான் ஒரு கட்சி இதுன்னு கிடையாது. உங்க நான் நான் ஒரு நேர்காணல்ல சீமான் அவர்கள் அந்த சீமான் அவர்களை நான் கேட்டேன் வாக்கு சதவீதம், அதுக்கு என்ன பதில் சொன்னார்னா, வாக்கு சதவீதத்தை அதிகரிக்கிறது மட்டுமே எங்களுடைய குறிக்கோள் கிடையாது, வெற்றிங்கிறது தான் எங்களோட குறிக்கோள்னு சொன்னாரு. ஆனா அந்த வாக்கு சதவீதம் இன்னும் அதே அளவில் இருக்கு.
இல்ல அதிக அளவு நீங்க இந்த தேர்தல் முடிவு ஒன்றும் வரலையே உங்களுக்கு. இப்பதானே வந்து முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று அப்படின்ட்டு முதல் சுற்று, ரெண்டாவது சுற்று, நாலாவது சுற்று வரைக்கும் மோடியே பின்னாடி உள்ள இருந்தாரு.
இப்ப முன்னாடி வந்துட்டாரு.
இரு இப்ப வந்திருக்காருன்னு இருக்கா, இது மாறும். எது இருபத்தி எட்டாயிரம் ஓட்டு முன்னணியில் இருக்காரு. இது மாறுமா? மாற மாறலாம். இது எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஒரு ஆறாயிரம் கோடியை வந்து தேர்தல் பத்திரம் மூலமாக திரட்டிய ஒரு கட்சி பல இந்த பிஎம் ஃபண்டு எங்க போச்சுன்னே தெரியல. இவ்வளோ கோடிக்கணக்கான கட்சி காசை வச்சுக்கிட்டு இருக்கிற அந்த கட்சியினுடைய தலைவரே வந்து பின்னடை சந்திக்கிறார். நாங்க வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், தமிழ்நாட்டில் ஒரு பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு வந்து நாலு கோடி ரூபாய் போச்சு. அந்த நாலு கோடி ரூபாய் என்பது பாரதிய ஜனதா கட்சி வேட்பாளருக்கு மட்டுமல்ல, கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் இந்த நாலு கோடி ரூபாய் கொடுக்கப்பட்டதா நீங்க சொல்றாங்க. அப்படி ஒரு நாங்க வந்து நாம் தமிழர் கட்சி ஒட்டு மொத்தமா நாற்பது தொகுதிக்கும் சேர்த்தே நாலு கோடி ரூபாய் செலவு பண்ணிக்க மாட்டோம், செலவு பண்ணியிருக்க மாட்டோம். மாட்டோம்ன்றது வேற. ஏன்னா நாங்க செலவு பண்ணல. ஏன்னா எங்கள் தம்பிகள் கையில், அவர்கள் கையில் என்ன காசு இருந்ததோ அவர்கள் உழைப்பின் மூலமாக ஈட்டிய அந்த பணத்தை தான் தேர்தலுக்கு நாங்க செலவழிச்சோம். அப்படி கூட்டி கழிச்சு பார்த்தாலும் நம்ம நாற்பது தொகுதிக்கு நானூறு நாலு கோடி ரூபாய் நாங்க செலவு பண்ணல. இப்படி காசு கொடுத்து ஓட்டு வாங்காமல் வெறும் உணவையும் தேநீரையும் சாப்பிட்டு உழைத்து நாங்க வாங்கியிருக்கிற இந்த வாக்கு விகிதம் என்பது எந்த கட்சியை விடவும் ரொம்ப மதிப்பான வெற்றி அது.
நீங்க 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 ஒரு சவால்லாம் விட்டீங்க. சீமான் அவர்கள் சவால்லாம் விட்டாரு. பிஜேபியோட வாக்குகளை விட நாம் தமிழர் கட்சி குறைவாக வாங்கினால் கட்சியை கலைத்து விடுகிறோம் அப்படின்ட்டு. இந்த வாக்கோட முடிவு பார்த்தீங்கன்னா எட்டு இடங்களை தவிர மிச்ச அனைத்து இடங்களையும் நான்காவது பிஜேபிக்கு அப்புறம் தான் இருக்கு.
இல்லை ஏங்க, இல்ல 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 அண்ணன் சொன்னதை தெளிவாக நீங்க புரிஞ்சுக்கல. ஒரு ஊடகவியலாளர் இருக்கிற நீங்களே இதை தெளிவாக புரிஞ்சுக்கல. அடுத்து வருகின்ற தேர்தலில் யாரோடும் கூட்டணி சேராமல் தனித்து நின்று, நாங்க நாம் தமிழர் கட்சி தனித்து நிக்குது, அதே போல பாரதிய ஜனதா கட்சி தனித்து நின்று எங்களை விட ஒரு ஓட்டு அதிகமா வாங்கிடுங்க, நான் கட்சியை கலைச்சிறேன்னு சொன்னாரு.
அப்படி சொல்ல அப்படி அப்படி சொல்லலையே அவரு.
அப்படிதான் சொன்னார். நீங்க திரும்பவும் அந் வரப்போற தேர்தல் இல்லை, நீங்க நீங்க திரும்பவும் நான் அந்த காணொலி இருக்கும், அந்த காணொலி எடுத்து பாருங்க.
இந்த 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 தேர்தல்ல வரப்போற தேர்தல்ல இந்த நடந்த தேர்தல்ல முடிவுகள்ல என்னைய விட ம்
தனிச்சு போட்டியிட்டு பாரதிய ஜனதா கட்சி தனித்து போட்டியிட்டு நீ வந்து என்னை விட ஒரு வாக்கு அதிகமா வாங்கி காட்டி நான் கட்சியை கலைச்சிறேன் அதான் சொன்னாரு. இந்த தேர்தல் தான் முடிஞ்சு போச்சு, அப்புறம் எப்படி நீ தனித்து போட்டிட்டு அண்ணன் சொல்லியிருப்பாரு. வருகின்ற தேர்தலில் நீ தனிச்சு போட்டிக்கிட்டு என்னை விட ஒரு வாக்கு அதிகம் வாங்கி காட்டிடு, நான் கட்சியை கலைச்சிறேன்னாரு. நீங்க எத்தனை கட்சி கூட்டணி? நீங்க பாரதிய ஜனதா கட்சி கூட எத்தனை கட்சி கூட்டணி?
இல்ல கூட்டணி இல்ல இல்ல இந்த கூட்டணி அரசியல் தானே இங்க தமிழ்நாட்டுல காலங்காலமா இருந்துட்டு இருக்கு.
என்ன பயன் கேக்குறேன்,
தேர்தல இந்த தேர்தல் அரசியல்ல கூட்டணி தான் இங்க முடிவு செய்யுது அப்படின்னு சொல்றாங்க.
என்ன பயன் கேக்குறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்ன பயன்? தெற்கு தேய்கிறது வடக்கு வாழ்கிறது என்ற மாதிரி தெற்கு தேய்ந்து கொண்டு தானே இருக்குது. நீங்க எதுக்கு ஏங்க இவ்வளவு பெரிய பேரழிவை சந்திச்சோம்ல, புயல் பே பேரழிவை சந்திச்சோம். எத்தனை இவங்க திமுகவுக்கு எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர் என்ன சாதிச்சுட்டாங்க? அவன் நிதி தர முடியாதுன்னு சொல்லிட்டான்ல, நீ தரல இல்ல, வெள்ள நிவாரணம் நிதியை தரல இல்ல. இன்னைக்கு நான் நிதி தரல நிதி தரல மேடைக்கு மேடை முதலமைச்சரே புலம்பிட்டு இருக்காருல்ல, என்ன சாதிக்க போறீங்கன்றதுதான்.
அப்போ நீங்க வீரியத்தோட நீங்க வந்து அந்த மத்திய அரசோட மோதலை
இல்ல, இப்ப நாடாளு நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்கிற மக்கள் வந்து நாடாளுமன்ற தேர்தல் தானே, அதற்கு இவங்க போய் என்ன செய்ய போறாங்கன்னு நினைச்சு வாக்களிக்காம இருந்திருக்கலாமா?
இருந்துட்டு போட்டோம். அதை பத்தி எங்களுக்கு கவலையே இல்லை. நாடாளுமன்ற தேர்தல் வந்து எங்களுக்கு இலக்கு இல்லைன்றது எங்க அண்ணனே சொல்லியிருக்காரு. நமக்கு வந்து இலக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் தான், இந்த நாட்டை பிடிப்பது தான், என் மக்களை முன்னேற்றுவது தான் எங்களுக்கு எங்களுடைய நோக்கம்.
நான் கூட முதல்ல உங்கள்கிட்ட கேட்டா நீங்க பிரதமர் வேட்பாளர் யாரை யாரையும் சொல்லவும் முடியல, நீங்க எந்த கட்சியோடையும் கூட்டணியும் கிடையாது. அப்படிங்கும் பொழுது நாம் தமிழருக்கு ஓட்டு போட்டா நம்ம தேசிய தலைமைக்கு இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கூட ஒரு கணிப்பு வரலாம்ல.
இல்லை, தேசிய தலைமைக்கு எதுக்கும் அதுதான் நான் திரும்பவும் நானே அப்பயே உங்களுக்கு நல்ல பதில் சொல்லிக்கிறேன். மாநில கட்சிகள் தேர்தலில் அந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து போட்டியிடுவது பிரதமர் ஆகணும்ன்ற நோக்கத்தில் இல்லை, தன் மாநிலத்தில் உள்ள குறைபாடுகளை மத்திய அரசிடம் எடுத்துரைத்து தனக்கான அந்த அந்த குறைகளை தீர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் பல மாநில கட்சிகள் இதுல வந்து போட்டியிடுது. பிரதமர் கனவோட எந்த மாநில கட்சியும் வந்து நாடாளுமன்ற தேர்தலை சந்திப்பதில்லை. நாங்களும் அந்த நோக்கத்தில் தான் நாங்கள் நாடாளுமன்றத்துக்கு நாங்கள் உறுப்பினராக போகின்ற போது இந்த நாட்டில் உள்ள குறைபாடுகள் இந்த மத்திய அரசு எங்களுக்கு செய்ய வேண்டியதை ஏன் செய்யலைன்றதை ஆணித்தரமா தட்டி கேட்பதற்காக தான்.
இல்லை, இப்போ ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு தேர்தலிலும் புத்தம் புது யுக்திகளை எல்லாம் நிறைய நிறைய கையாளும். திடீர்னு மிக பிரபலமானவர்களை தவிர்த்துட்டு புதியவர்களை போடுவாங்க. பல்வேறு கட்சிகள் சொல்றேன், புதுசு புதுசாக யுக்திகள் கையாளுவாங்க. தென் தலைமையை மாற்றாங்க, தலை இவர் தான் தலை, இரண்டாம் தலைவர் இவரை தான் நிப்பாட்டுறோம் அப்படிம்பாங்க. பழையவர்களை ஒதுக்குவாங்க, புதியவர்களை கொண்டு வாங்க, இன்னும் பல்வேறு யுக்திகள்லாம் இருக்கும். ஆனால் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் எப்பொழுதுமே ஒருவரை முன்னிறுத்தி இருக்கீங்க, இதே புதியவர்களே களம் கண்டுறீங்க. அப்படிங்கும் பொழுது ஒரு சலிப்பு வராதா?
இதுல நான் நீ இல்லை இல்லை நான்கு தேர்தலை சந்திச்சிருக்கு.
நான்கு தேர்தல் சந்திருச்சிரு நாம் தமிழர்.
ஆனா அதனுடைய வயது என்ன? பனிரெண்டு பதினான்கு ஆண்டுகள், அவ்வளவுதான். பதினாலு ஆண்டு குழந்தை, பதினாலு வயசு, இன்னும் மேஜர் கூட ஆகல அது. ஆனா இந்த திமுகவோ திமுகவோ இல்ல திமுகவோ எம்ஜிஆர் வந்து தனி கட்சி கட்சி ஆரம்பிச்சு உடனே வந்துட்டார் சொல்ல முடியாதுங்க.
கட்சி ஆரம்பிச்சு கட்சி ஆரம்பிச்சு எத்தனாவது இதுல எம்ஜிஆர் ஆட்சிக்கு வந்தார்.
எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல திமுகவுக்குள்ள சேர்ந்தாரு. ஒவ்வொரு படிப்படியாக அந்த கட்சிக்காக உழைத்தாரு. அவர் ஒரு திமுக காரன் தான் சொல்லணுமே தவிர அதிமுக காரன் சொல்ல முடியாது. எல்லா பொறுப்புகளையும் திமுக வகித்திருக்காரு. அவருடைய ரசிகர்கள் மொத்த பேரும் திமுகவுல உறுப்பினராக இருந்தவங்க. திமுக உறுப்பினர்கள் தான் திரும்ப அவரு அதிமுக தொடங்கும் போது அவர் கூட. நாங்க அப்படி இல்லை. நாம் தமிழர் கட்சி என்பது அண்ணன் சீமான் யா சீமானுடைய அப்பா யாருன்னு அண்ணன் சீமான் சொன்னாதான் தெரியும். ஒரு ஒரு அமைச்சருடைய மகனோ, ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோட மகனோ, ஒரு சட்டமன்ற உறுப்பினர் மகனோ அப்படிலாம் கிடையாது. சாதாரண ஒரு குடும்பத்திலிருந்து படம் எடுக்கிறதுக்கு சென்னைக்கு வந்தவர். அப்புறம் தான் யாருன்று தன்னை தன்னைத்தானே சொல்லிக்கிட்டா மட்டும்தான் அங்க இருக்கும். இது சாமானியர்களுடைய கட்சி. அந்த இந்த நாட்டில் ஒவ்வொரு தேர்தலும் சொல்லுவான்ல, ஒவ்வொரு கட்சிக்காரன் சொல்லுவான், இது ஏழை எளியவர்களின் கட்சின்னு சொல்லுவானே தவிர அங்க நிக்கிற வாசனோட மிட்டா மிராசம் பணக்காரனா தான் இருப்பான். இது ஏழை எளியவர்களின் கட்சி, ஏழை எளியவர்களை முன்னேற்றுவதற்கான கட்சி என்று சொல்லுகின்ற தகுதி நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும்தான் உண்டு.
இல்லை மாற்று கருத்தே இல்லையே, சொல்லுங்க.
இல்ல நீங்க புதியவர்கள் நிறைய பேரை நீங்க இறக்கி இது களம் அல்ல, அது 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 ஒரு மாதிரி ஒரு ஏதாவது பலவீனமா தெரிந்ததா?
எங்க கட்சியில உள்ள அப்படி ஒண்ணு ஒரு பலவீனமும் இல்லை. அது ஒண்ணு, நாங்க எல்லாருமே புதியவர் தானே. இப்ப என்ன யாருக்கு தெரியும்? ஏதோ நாம் தமிழர் கட்சியில அண்ணன் பக்கத்துல நிக்கிறான்றதுக்காக இன்னைக்கு தெரிஞ்சிருக்கு. ஒரு அரசியல்ல ஒரு இல்லை இந்த செல்வத்துல பணக்கு பணத்துல எதுலையாவது ஒண்ணுல பெரிய ஆளா நானு இல்லை, என்ன அண்ணன் நிறுத்துறாரு, முன் நிறுத்துறாருல்ல, அதுதானே நாம் தமிழர் கட்சியே புதியவர்களுடைய கட்சி தானேங்க, புதிய கட்சி தானேங்க. இதுல வந்து இந்த டம்மி வேட்பாளர் போட்டாங்க, சிறந்த வேட்பாளர் அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. இங்க டம்மி வேட்பாளர்னா டம்மி வேட்பாளர் தான் நாம் தமிழ் கட்சியில, சிறந்த வேட்பாளர்னா சிறந்த வேட்பாளர் தான் நாம் தமிழ் கட்சியில. அண்ணன் தேர்ந்தெடுக்கிற அத்தனை பேரும் சிறந்த வேட்பாளர் தான். எங்க அண்ணனை தாண்டி தான், அண்ணன் சீமானை தாண்டி தான் மற்ற எல்லாருமே. இதுல வந்து டம்மிக்கோ சிறந்தவர்களுக்கோ அதுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பே இல்லை. கட்சி வளருது, அவ்வளவுதான்.
நீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் பாருங்களேன், நீங்க நீங்க வந்து இந்த தமிழ் தேசியம் இப்ப நீங்க பேசி திராவிடத்தை வந்து நீங்க வீழ்த்துறதுக்காக தான் நீங்க சொல்ல உங்களுடைய குறிக்கோள் இருக்கு. திருப்பியும் திருப்பியும் திமுக அதிமுக திமுக அதிமுக இதுதான் இன்னும் வந்துகிட்டே இருக்கு திருப்பி. அதை அவங்க அதை ஒன்றும் பண்ண முடியல பாத்தீங்களா?
ஒரு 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 எல்லையை தொடுகின்ற வரைக்கும் திமுகவோ அதிமுகவோ ரெண்டுமே சரி, தனித்து நிற்கிறதுக்கு யாருக்கு துணிச்சல் இருக்கு? நாங்க தனித்து நிற்போம். இது இது இந்த வாக்கு இப்போ இந்த முப்பத்தாறு இடம் நாங்க முன்னணியில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த முப்பத்தாறு இடத்தினுடைய வாக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வாக்கு அப்படின்னு ஆணித்தரமா அவரால் சொல்ல முடியுமா? STALIN சொல்ல முடியும் இல்லை.
இல்ல அதுல விடுதலை சிறுத்தைகளோட வாக்கும் சேர்ந்து இருக்கு, அதிமுக வாக்கும்
இவர் யாராலும் எல்லாரும் எல்லாருடைய வாக்கும் நீ கொஞ்சம் கூட, நீ கொஞ்சம் கூட, இவரு திமுக நீ நீ நெல் எடுத்துனுவா, நீ நெல் எடுத்துனுவா, நிமிடி தரோம், நீங்களாம் பதுரை சாப்பிடுங்க, நான் அரிசியை சாப்பிட்றேன்னு சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க, அவ்வளவுதானே. இந்த ரெண்டு ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணா என்ன பண்ணிட்டு வர்றது, திருமாவளவன் அண்ணா ஏதாவது ஏதாவது அவங்க கிட்ட திமுக கிட்ட போய் கெஞ்சிக்கிட்டு இருக்கணும், இது அதை செஞ்சு கொடுங்க, இதை செஞ்சு கொடுங்க. நான் நாற்பது பேரும் வெற்றி பெற்ற போது கூட இந்த இனத்தை காப்பாற்றுறதுக்கு அவங்க உண்மை செய்யலையே. நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினரை க கருணாநிதி வந்து கையில வச்சிருந்த போது கூட அதுல காங்கிரஸ் இருந்தது, காங்கிரஸ் ஒரு பதினஞ்சு இடங்கள் காங்கிரஸ் இருந்தது. காங்கிரஸ் கூட இவர் சொல்றதை கேட்கிற நிலைமையில இருந்தது. இருந்தும் கூட இவர்கள் வந்து இதை நான் தமிழ் மக்களை காப்பாற்றலையே. நாங்க நாங்க மட்டும் அங்க இருந்திருந்தா ரெண்டாவது முடிஞ்சு போச்சு, ரெண்டாவது உச்சக்கட்டம் ஆகி போச்சு. இருபத்தி ஒன்பதுல தேர்தல் முடிஞ்சு முடிஞ்சது, அங்க தமிழர்களை அழிச்சிட்டாங்க. திரும்ப இவர் வந்து நான் டெல்லிக்கு போனார், தன்னால நடக்க முடியாது, போக முடியாது, பயணிக்க முடியாது, சக்கர நாற்காலில டெல்லிக்கு போனார். போய் கூட இந்த மக்களுக்கு தேவையானதை எதை கேட்டார் சொல்லுங்க பார்ப்போம்.
அமைச்சரவை முக்கியமான இலாக்காக்களுக்காக.
அமைச்சரவையில எந்தெந்த இலாக்காக்கள் பணம் வருமோ அந்தந்த இலாக்காக்களை பார்த்து கேட்டார், அவ்வளவுதான். நிதித்துறை வேணும், ரசாயனத்துறை வேணும், போக்குவரத்து துறை வேணும் அப்படின்ட்டு எந்தெந்த துறைகளில் பணம் வருமோ அதுதான். என் நாட்டுக்கு இந்த துறையை எனக்கு கொடுத்தீங்கன்னா இந்த நாடு இந்த துறையில வந்து கல்வித்துறையில என் நாடு வந்து பின்தங்கி இருக்கு, கல்வித்துறை வந்து இன்னைக்கு வந்து மத்திய அரசு பட்டியலுக்கு போயிடுச்சு, மாநில அரசு பட்டியலில் இருந்தது பொது பட்டியலுக்கு வந்தது, இன்னைக்கு மத்திய அரசு பட்டியலுக்கு போயிடுச்சு. இந்த கல்வித்துறையை நான் வந்து மாநில அரசு பட்டியலுக்கு வரணும், என் குழந்தைகளுக்கு இந்த கல்வி தான் கொடுக்கணும், என் தேசத்துக்கு இந்த கல்வி தான் சிறந்தது அப்படின்னு சொல்லி ஏதாவது கேட்டாரா? அது சொல்லுங்க. இந்த மாதிரி ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போய் இவங்க என்ன சாதிச்சுட்டாங்க அது சொல்லுங்க.
கண்டிப்பா தேர்தல் முடிவுகள் தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. அகில இந்திய அளவில் யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்? ரெண்டு ரெண்டு பக்கமே கொஞ்சம் இருநூத்தி எண்பத்தொம்போது இருநூத்தி இருபத்தாறு ரெண்டு பக்கம் கொஞ்சம் டஃபாக தான் இருக்குது. நிலைமைகள் ஏற்றம் வரலாம், இறக்கம் வரலாம், பார்க்கலாம். நீங்க சொன்னது போல வரும் சட்டமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி நன்ற வாக்கு வங்கி வாங்குவதற்கும் ஆட்சி அமைப்பதற்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள். மிக்க நன்றி. நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
ம் மகிழ்ச்சி. நான் இதே அரங்கத்தில் ஏற்கனவே சொல்லிக்கிறேன், இதுல பாரதிய ஜனதா கட்சி வந்தாலும் காங்கிரஸ் கட்சி வந்தாலும் இந்த மக்களுக்கு ஒன்றும் நன்மை பயக்க போறதில்லை. ரெண்டு பேருமே கார்பரேட் கைக்கூலிகள். அங்கே யார் வராங்க யார் வரலன்னு எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பார்ப்போம். அப்போ இதே அரங்கத்தில் நான் வந்து பேசுவேன். அப்போ சொல்லுவோம் நாம் தமிழர் கட்சி எங்கே இருக்குன்னு உங்களுக்கு தெரியும்.
நன்றி, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.